Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட மே ஒன்பது இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, வளகாப்புக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வீடே வந்து கலகலன்னு இருக்குது அப்படின்ட்டு இருக்க சித்ராவும் ஈஸ்வரியும் எடுத்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க அதையும் இதையும். ஸோ அதை பார்த்த வந்து தாமரையும் அவங்க அம்மா சாவித்திரியும் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன எடுத்து செய்கிறீங்க அப்படிமா கேட்க, நாளைக்கு பாப்படி என்ன சர்ப்ரைஸ் அப்படிங்கிறத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. சர்ப்ரைஸாக இவங்கெல்லாம் இப்படி வேலை செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஏற்றுக்கிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்க சர்ப்ரைஸ்னு வேறு சொல்கிறாங்க. கண்டிப்பாக காலை கவுத்து விட தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சந்தேகத்தில் தான் பேசுகிறாங்க. ஸோ இந்த சைடு வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடத்துறதுலாம் சந்தோஷம்தான், ஆனால் வந்து அதை சீக்கிரமாக நடத்தணும், அது வந்து ஒரு பரிகாரமாக நடத்தணும் அப்படிங்கிறது தான் வந்து எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஒன்றாவதில்ல அப்படின்னு தான் சொல்ல, குழந்தையே எல்லாம் போயிட்டா என்ன வருது அப்படிங்கிற மாதிரி தமிழ் கேட்ட உடனே கோவப்பட்டு கொந்தளிச்சு, என்ன ஆல்ரெடி என்ன வார்த்தடி சொல்கிற, நான் இப்படி பேசினா நீ வந்து ஆறுதல் படுத்தியிருக்கணும், நீ வந்து குழந்தைய இல்லைன்னா அப்படிங்கிற மாதிரி பேசுகிற அப்படின்ட்டு ஃபோனை தூக்கிட்டு வெளியே போயிட்டு காசு கத்தில் கத்திட்டு இருக்கிறான். படித்த பொண்ணாவ படித்தும் புத்தி இல்லை இப்படி பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கிற பேசிகிட்டு இருக்கப்ப அவங்க அப்பா வந்துடுறாரு ராசாங்கம். ராசாங்கம் வந்து என்னப்பா தனியாக நின்றுட்டு இருக்கிற, போய் தூங்கு, நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குல்ல, சீக்கிரமாக எந்திரிக்கணும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் உன் பொண்ணு உன் பொண்டாட்டியை வந்து படிக்க வைக்கணும்னு சொன்னேன்ல, ஸோ அதை பற்றி வந்து நாளைக்கு ஃபங்க்ஷன்லேயே சொல்லிடுறேன் அப்படிங்கிற சொல்கிறாரு. என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னா நமக்கு தான் தெரிஞ்சிச்சு, ஆல்ரெடி ப்ரோமோ பார்த்தோம். ஸோ அவர் சொல்ல போகிறது படிக்க வைக்கலாம் அப்படிங்கிறதான். ஸோ அந்த ஃபங்க்ஷனில் பிரச்சனை ஆகுமானா அது காட்டலை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அந்த ஃபங்க்ஷனில் பிரச்சனை ஆகுமான்ட்டு. ஸோ இன்னொரு சைடு வந்து இவன் இருக்கான்ல போஸு, அவன் வந்து அந்த ஃபேக் கீ ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு சோப்பில் வந்து அந்த கீயை வச்சு, அதாவது தமிழ்கிட்ட இருந்த கீயை வந்து எடுத்துகிட்டு போயிட்டான்ட்டு இருக்கா அச்சு வச்சு. ஸோ அது வந்து கண்டுபிடிச்சிட்றா, ஏதோ சோப்பு வச்ச மாதிரி இருக்குது, சோப்பு பட்ட மாதிரி இருக்குது அப்படின்ட்டு கண்டுபிடிச்சிட்றா. அவள் அதுக்கு பிளான் பண்ணி அந்த இருக்கிற டாக்குமெண்ட்ஸு பணம் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்றா. இவன் ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே ஒன்றுமே இல்லை. கால் பண்ணி ரஞ்சனிகிட்ட சொல்லிகிட்டு இருக்கா, அந்த மாதிரி வந்து நானும் தேடி பார்த்தேன் ஆனால் கிடைக்கல அப்படின்ட்டு. சமமோ சமமோ இப்போ மாட்டியிருந்தா அப்படின்னா இதுவும் பெரிய பிரச்சனையாக இருக்கும். நல்ல வேலை தப்பிச்சிட்டா. ஸோ இன்றைக்கி எபிசோட் இப்படி தான் போச்சு. இன்றைக்கி எபிசோட் யாரெல்லாம் பார்த்தீங்க, எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பிடிச்சிருந்தா எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு.